கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜூன் மாதத்திற்கான வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 49:11. உன் மலைகளை எல்லாம் வழிகளாக்குவேன். ஆம், நம்முடைய தேவன் அற்புதத்தின் தேவன், அதிசயங்களின் தேவன். இந்த மாதத்திலும் உங்களுக்கு இருக்கிற மலைகள் எல்லாவற்றிலும் கர்த்தர் வழிகளை உண்டாக்குவார். இதில் மலைகள் என்றால் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், நெருக்கடிகள், சிக்கல்கள், தேவைகள், எப்படி இந்த சூழ்நிலையை மேற்கொள்வேன் என்று இருப்பீர்களானால், அதை எல்லாவற்றிலும் கர்த்தர் வழிகளை உண்டாக்குவார். திருமணமான ஒரு சகோதரன் சொந்தமாக வீடு ஒன்றை கட்ட வேண்டுமென்று தீர்மானித்து குறிப்பிட்ட பணத்திற்கு மாத்திரம் கடன் வாங்கினார். ஒவ்வொரு மாதமும் சரியாய் திருப்பி செலுத்தி வந்தார். திடீரென்று தொழில் காரியங்களில் வருமானம் சரிய தொடங்கியது. இருப்பினும் கடனை திருப்பி செலுத்தி வந்தார். தொழில் முழுவதும் மந்தமான சூழ்நிலையில் இருந்தது. கடனை திருப்பி செலுத்த முடியாமல் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தார். வங்கியில் இருந்து நெருக்கடி, என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டிருந்தார். இவரும் அவருடைய மனைவியும் தொழிலில் ஆசீர்வாதம் இல்லை, போதுமான வருமானம் இல்லை, என்ன செய்வது என்று தெரியவில்லையே, எல்லா பக்கமும் வழிகள் அடைத்து விட்டதே என்று புலம்பினார்கள். கண்ணீர் விட்டு ஜெபித்தார்கள். ஒருநாள் அரசாணையில் இருந்து கடன் தள்ளுபடி என்று தகவல் வந்தது. குறிப்பிட்ட பணத்திற்குள் கடன் வாங்கியிருந்து அதை திருப்பி செலுத்த முடியவில்லை என்றால் சரியான காரணத்தை சொல்லி தள்ளுபடி செய்து கொள்ளலாம். அதில் இவருடைய பெயரும் இருந்தது. இவருடைய கடனும் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஒரு சிறிய தொகையை மாத்திரம் கட்டிவிட்டு போகலாம் என்று அறிக்கை வந்தது. எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு என்ன செய்வது என்று தெரியாமல், மலை போன்ற சூழ்நிலையில் வழிகள் இல்லாமல், அடுத்து என்ன செய்யப் போகிறேன், இந்த மாதம் என்ன செய்வேன் என்று இருப்பீர்களானால், கர்த்தர் உங்கள் மலைகளையெல்லாம் வழிகளாக்குவார். எதை குறித்தும் கவலைப்படாதீர்கள். நிச்சயம் தேவன் எப்படியும் வழிகளை உண்டாக்குவார். அடைக்கப்பட்ட சூழ்நிலைகளில் வழிகளை உண்டாக்குகிற தேவன் நம்முடைய தேவன். உங்களுடைய விசுவாசத்தை விட்டுவிடாமல் தேவனை அதிகமாய் தேடுங்கள். மலை போன்ற சூழ்நிலைகளில் வழிகளை உண்டாக்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
எங்கள் அன்பு தகப்பனே, கடந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்தி வந்தீரே, ஸ்தோத்திரம். ஒருபோதும் எந்தவொரு சூழ்நிலையிலும் எங்களை கைவிடாமல் பிடித்து வந்தீரே, நன்றி. பாவம் செய்தபோதும் எங்கள் மேல் கிருபையாயிருந்தீரே, உமக்கு நன்றி. கடந்த மாதத்தில் எத்தனை சவால்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள், பாரங்கள், சுமைகள், மனக்கவலைகள், இதில் எல்லாவற்றிலும் எங்களை காத்து நடத்தி பத்திரமாய் இந்த ஜூன் மாதத்தில் கொண்டு வந்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிச்சயம் நிறைவேற்றுவீர் என்பதில் நம்பிக்கையோடு இருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற மலை போன்ற சூழ்நிலைகளில் வழிகளை உண்டாக்குவீராக. நாங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு நீர் எங்களை வழிநடத்திக் கொண்டு போகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதிலும் உம்முடைய கரம் எங்களோடு இருப்பதாக. மலை போன்ற பிரச்சனைகளிலும் தேவைகளிலும் கர்த்தர் எங்களுடனே இருந்தீரே, ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் பல ஆசீர்வாதங்களை எதிர்பார்த்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் குறித்த நேரத்தில் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. தேவைகள், நன்மைகள் என ஏராளமான ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தந்திருக்கிறீர், உமக்கு நன்றி. தகப்பன் பிள்ளையை சுமப்பது போல எங்களை கடந்த மாதத்தில் சுமந்தீரே, நன்றி. எதிர்பார்த்த ஆசீர்வாதங்களையும் தந்தீர், எதிர்பார்க்காத ஆசீர்வாதங்களையும் தந்தீர், தேவைகளை சந்தித்தீர், உடன் இருந்தீர், எல்லாவற்றிற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். சரீர பலவீனத்தில் பெலனாய் இருந்தீர், வழிகளை உண்டு பண்ணுனீர், தடைகளை உடைத்தீர், உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் இந்த ஜூன் மாதத்தில் காலெடுத்து வைக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்திருக்கிறீர், நன்றி. இந்த மாதம் முழுவதும் எங்கள் தேவைகளை சந்திப்பீராக, பலப்படுத்துவீராக. ஆவிக்குரிய வாழ்க்கையில் உமக்கு பயந்து உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யாதபடிக்கு எங்களுடனே இருந்து எங்களை வழிநடத்தும். வேலையிலே ஆசீர்வாதம், குடும்பத்தில் ஆசீர்வாதம், தொழில் காரியங்களில் ஆசீர்வாதம், பிள்ளைகளுக்குள்ளே ஆசீர்வாதம், பெற்றோர்களுக்குள்ளே ஆசீர்வாதம், நாங்கள் போகிற இடமெல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்றுவீராக. பொருளாதார காரியங்களில் ஆசீர்வதியும். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க, வேதம் வாசிக்க கர்த்தர் உதவி செய்யும் பெலன் தாரும். எந்தவொரு சாத்தானின் கிரியைகளும் எங்களை நெருங்காதபடிக்கு பார்த்து கொள்ளும். உம்முடைய செட்டைகளுக்குள்ளாக மறைத்துக் கொள்ளும். எங்களுக்கு எதிராய் மந்திரம் பில்லி சூனியம் செய்வர்களை இல்லாமல் போகும்படியாய் செய்வீராக. நீர் யுத்தம் பண்ணுவீராக.
எல்லா தேவைகளையும் சந்திப்பீராக. கர்த்தர் உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். பார்த்து கொள்ளும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன்.